एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्त।
ஹாய், அனைத்து இல்லத்தரசிக்கும் என் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் மீனா. இது என்ன வீடியோ அப்படின்னா, விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஆறு மணிக்கு மேல நம்ம வீட்டாண்ட ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருந்து விநாயகர் ஆறு மணிக்கு மேல ஊர்வலம் வருவாரு. நம்ம ஊரை சுத்தி, நம்ம சந்து ரெண்டு சந்து இருக்கு, இந்த ரெண்டு சந்தை சுத்தி வருவாங்க நம்ம வீட்டாண்ட. அவங்க எப்படி எப்படி சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அதையும் சாமி போயிட்டு வர வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளாக் மாதிரி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஆஹ் பாத்தீங்கன்னா பசங்கெல்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த டெக்கரேஷன் பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இது இவர் யாருன்னா எங்க வீட்டுக்கார இருக்காங்கல்ல, அவங்களோட அக்கா வீட்டுக்காரங்க தான். அதனால சொந்தக்காரங்க தான். அதனாலதான் பக்கத்துல இருந்து இதெல்லாம் பாக்குற அளவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. இல்லைன்னா அவங்க எங்கே இருப்பாங்க டெக்கரேஷன் பண்றவங்க, நாங்க எங்கே இருந்தா பாத்துட்டு இருப்போம். ஏன்னா எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்காது ஜென்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு வரக்கூடாது. இது நம்ம ஆளுங்கன்றதுனாலதான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ கவர் பண்றதுக்கெல்லாம் விட்டு இருக்காங்க. சரி வாங்க, இனி நம்ம சாமியை பார்த்துலாம். சாமி ரொம்ப அழகாவே இருக்காரு. என்ன ஒரு அலங்காரம் அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு சிவருக்கு சிவனுக்கு விநாயகர் வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி இந்த டிசைன் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பாக்குறதுக்கே அழகா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் எதுக்கு வெயிட்டிங்னா, இன்னும் அந்த பால் வந்து அவர் மேல ஊத்தல, அதான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். எப்படா அதை வந்து மோட்ரு போட்டாதான் வந்து அது வந்து தண்ணி வந்து அருவி மாதிரி வருமா. நான் நான் வந்து வெயிட் பண்ணியிருந்தேன்னா என் பொண்ணு தூக்கு தூக்குன்னு ஒரே ஆட்டம். அப்புறம் தூக்கி ஒரு போட்டோ எடுத்தா, அப்புறம் அங்க இருக்கிற பசங்க எல்லாம் ஹாய் சொன்னாங்களா, அப்படியே அவங்கள எல்லாரையும் வீடியோல கவர் பண்ணிட்டு ஆஹ் சாமியை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த பால் ஊத்துறதை தான் பார்க்கணும்னு ஆசை. ரொம்ப நாளா இந்த செட்டிங் நல்லா இருக்கு, ஒரு வாட்டி போட்டே பார்த்துடணும் நம்ம கோயில் திருவிழால அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அப்படி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் சாமிக்கு வந்து அங்கிருந்து கிளம்ப போதில்ல, அதனால வந்து எல்லார் வீட்லயும் வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அந்த அண்ணா கூட அதை தான் பார்த்துட்டு இருக்காரு. அந்த சொம்புலாம் தண்ணி வருதா, ச்சீ பால் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் பால் வந்து அந்த இடத்துல ஊத்திட்டு இருக்காங்க. ஊத்திட்டு மோட்ரு போட்ட பிறகு அப்படியே தன்னால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்களா லைட்டா வந்துடுச்சு, பார்த்தீங்களா லைட்டா பால் வருதுல்ல, இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ் சூப்பரா இருந்துச்சு பார்க்கறதுக்கே, அவ்வளோ அழகா இருக்கும். ஆஹ் இப்ப தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். வீடியோலயே நல்லா இருக்குல்ல, நேர்ல இன்னும் சூப்பரா இருக்கும். அப்புறம் நம்ம சந்துல இருக்கவங்க, அந்த ஏரியால இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல இருந்து அர்ச்சனை தட்டு, வந்து சாமி கிட்ட அர்ச்சனை வாங்கிட்டு போவாங்க. எங்கள் வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான் சாமி வருவாங்க. ஏன்னா நாங்கள் தான் லாஸ்ட்டு சுற்றிக்கிட்டு வர பேக் சைடில் தான் எங்கள் வீடு இருக்குது. அதனால நாங்கள் தான் லாஸ்ட்டாக வர்றதுனால நாங்கள் பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு நைட்டு ஒரு மணி ஆகிடும் நாங்கள் தூங்குறதுக்கே. சசிமாலாம் காலையில் தான் வீட்டுக்கே வருவாங்க. ஏன்னா சாமி வெளியிலேயே வச்சுருப்பாங்களா, அதனால அவங்களாம் அங்கேயே இருந்துட்டு ஒரு காலையில் ஒரு நாலஞ்சு போல் தான் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் விநாயகர் சதுர்த்தி எதுவும் கண்டுக்க மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பால் எப்படின்னா இந்த இந்த சைடில் போயிட்டு அந்த சைடில் வர மாதிரி இப்போ அந்த பால் வந்து அந்த தவளையில் கொட்டுது. தவளையிலேருந்து அந்த இந்த இதுக்கு வர மாதிரி மோட்ரு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பார் அவரு. பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த தேரை இழுத்துட்டு போவாங்க. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே. அந்த மாட்டு வண்டியில தான் மேலே வச்சிருக்காங்க. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதம் கொண்டு போவாங்க எப்பவுமே. ஆஹ் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பால சக்கரை பொங்கல், வடை, கொஞ்சம் சுண்டல் போட்டு தருவாங்க எல்லா வீட்டுக்குமே. எனக்கு தெரிஞ்சு டப்பா வந்து ஒரு முந்நூறு டப்பா வாங்கிட்டு வந்ததா எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. முந்நூறு டப்பாவும் காலி. லாஸ்டா ஒரே ஒரு டப்பா இருந்துச்சு. மறுநாள் காலையில நான் வந்து பார்த்தீங்கன்னா சாமான் தேய்ச்சிட்டு, இந்த பிரசாத சாமான்லாம் தேய்ச்சிட்டு அதுல தான் வந்து சோப்பு சோப்பெல்லாம் போட்டு மூடி வச்சிருந்தேன். ரெண்டு பிள்ளையார் இருப்பார் அந்த கோயில்ல. இவர் வந்து சைட்ல இருக்க குட்டி பிள்ளையாரு, மெயின் பிள்ளையார் வந்து முன்னாடி தாமரையில இருந்தார்ல அவரு தான். ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம், விநாயகர் எப்போ வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த லைன்ல இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருப்போம். ஏன்னா வந்து சுத்திட்டு வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணோம்ல, யாருமே தூங்கலாம் போக மாட்டோம். அர்ச்சனை பண்றதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா தெரு முனையில கோலம் போட்டிருக்கேன் பாருங்க. நான் தான் அந்த கோலம் போட்டேன். எல்லார் வீட்டு வாசல்லையுமே கோலம் போடுவோம். நாங்க எங்க தெரு முனையில எல்லா சார்பும் இந்த ஒரு கோலம் போட்டிருக்கோம். நான் கோலம் போட்டேன், தண்ணி தெளிச்சாங்க, கூட காவிலாம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்துட்டு இருந்தோம். நல்லபடியா போட்டு போட்டு முடிச்சாச்சு. சாமி இப்ப அந்த லாஸ்ட்ல வந்துட்டு இருக்காங்களாம். எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் இருக்கணும்ல, அவர் வர வரலையும் ஃபுல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கணும்ல, அதனாலதான் பாருங்க அந்த லைன் ஃபுல்லா கோலம் போட்டிருப்பாங்க. அங்க அதான் அந்த கோயில், நான் சொன்னேன்ல கோயில் அங்கதான் இருக்கு. இந்த லைன்லயும் ஃபுல்லாவே கோலம் போட்டு வச்சிருக்காங்க அவங்கவுங்க வீட்டு வாசல்ல. சாமி வந்து அந்த லாஸ்ட்ல இருக்காங்க. அதனாலதான் நாங்க வந்து தட்டெல்லாம் வச்சுட்டு வெளியில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து எப்பவுமே சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி முடிச்சுட்டு லாஸ்டா வரும்போது பால் வந்து கொடுப்பேன் நான். அது வந்து எனக்கு வந்து அது பழக்கமாவே ஆயிடுச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி பால் கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஏலக்காய் தட்டி போட்டு நான் பால் வந்து சாமிக்கு கொடுத்துட்டு அப்படியே அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பாலை வந்து கொடுத்துருவேன். நான் ஒரு மூணு பேக்கெட் மூணு பேக்கெட் கிட்ட ஆவின் தான் வாங்கி பால் காசி கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றுவேன். வீட்டுக்குன்னா நிறைய தண்ணி ஊற்றுவேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறதுனால கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் அர்ச்சனைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் சாமி வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு நைட்டு வந்து சாமியை வந்து தாளாட்டுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு சாமி இறக்குவாங்கல்ல, இறக்கிட்டு சூப்பராக தாளாட்டுவாங்க. அப்புறம் குழந்தைங்களாம் சாமி கிட்ட எடுத்துட்டு போய் காமிச்சிட்டு ஆஹ் தின்னூறு வச்சுட்டு அப்புறம் அவர்கிட்ட நம்ம வந்து மாலைலாம் கொடுப்போம்ல, அந்த மாலையை சாமி குழந்தைங்கிட்ட போட்டு அனுப்புவோம். இல்லைன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு தேவைன்னா அதை அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் வாசக்காலெல்லாம் கட்டுவாங்க. இல்லை வண்டி வச்சுருந்தாங்கன்னா வண்டியில் கட்டுவாங்க. இந்த கோயில் தான் அது, வரசக்தி விநாயகர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்க இது இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து காசு கொடுப்பாங்க. நம்மளால முடிஞ்சது நீங்கள் இவ்வளோ கொடுங்க, நாங்கள் வந்து கம்பல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் நம்மளால முடிஞ்சது ஒரு ஐநூறுரூபாவோ நூறுரூபாவோ இரநூறுபாவோ இது எல்லாமே நாம் கொடுப்போம். அது அடுத்த வருஷம் அப்படியே அந்த நோட்டீஸில் பேராக வந்துடும். எல்லார் வீட்டிலேருந்தையும் கொடுப்போம் நம்ம. இந்த விநாயகர் வந்து இவங்க அவங்கன்னு கிடையாது, இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வச்சு பண்றது தான். இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படிலாம் இல்லை. நாங்கள் எல்லாருமே வந்து ஜாலியாக இருக்கிற ஒரே திருவிழா வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான். இந்த வாட்டி தான் இந்த மாதிரி கும்மிலாம் வச்சு கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. இப்போ சாமி வந்து அந்த இதுலேருந்து மாட்டு வண்டியிலேருந்து கழட்டி எடுத்துட்டு வந்து இப்போ வந்து அவர் வந்து தாலாட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப சுற்றிட்டு வந்திருக்காருல்ல அவரு. வெளியில வந்து அதை எப்படி சொல்றது, நம்ம கோவிலை விட்டு அவர் வெளியில வந்து இப்போ வந்து ஊர்வலம் சுத்திட்டு வந்திருக்காருல, அவரை கொண்டு வந்து நல்லா அழகா தாலாட்டு பாடி அப்புறம் தூங்க வைப்பாங்க. அதை தான் இப்போ வந்து பண்ண போறாங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த வந்து சாமி வந்து வெளியில எடுத்து கழட்டிட்டு இருக்காங்க ஃபுல்லாத்தையுமே. என் வீட்டுக்காரர் மேலே போய் நின்று முதுகு பிடிச்சிக்கிச்சு போல அவருக்கு, அதனால கீழே இறங்கிட்டாரு. ரொம்ப அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறதுனால சைடு முதுகு வந்து அடிக்கடி பிடிச்சிட்டு இருக்கு. வாழ்வு தான் நினைக்கிறேன் நான். அதிகமாக உருளைக்கிழங்கு பண்ணி தரதுனால வாயுன்னு நினைக்கிறேன், தெரியல என்னன்னு. அவரால் முடியல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எடுத்து சாமியை தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மொத்தமாக சேர்ந்து தூக்குறாங்க. தூக்கிட்டு இப்போ ஜாலியாக வந்து தாலாட்டு பாடுவாங்க. கேரளா மோளம் நாதஸ்வரம்லாம் வச்சுருந்தோம். ஆனால் அந்த லாஸ்ட் டைமில் வரல அப்படின்னு சொன்னனால இவங்களே வந்து நார்மலாக பாட்டு எதுவும் இல்லாமல் இவங்களே வந்து ஆடுற மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே அந்த வாசிப்புக்கு ஏற்ற நடனம் ஆடுவாங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் அதுக்கோசமே நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அவர் வந்து அந்த ஆடுறத. அது வந்து தாலாட்டு பாடுறாங்களாம். அவர் வந்து ரொம்ப சுற்றிட்டு வந்திருக்காருல்ல இந்த வருஷம், அதான் ஊர் சுற்றிட்டு வந்திருக்காருல்ல, எல்லார் வீட்டு வாசலையும் போயிட்டு எல்லாரும் எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்காருல்ல. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அவர் வெளியே வருவார்ல, அதனால ரொம்ப டயர்டாக இருப்பாராம். அவர் வந்து அழகாக தாலாட்டு பாடி அவர் வந்து தூங்க வைக்கிறதுக்கோசம் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் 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 இதை பண்ணுவாங்க.
இந்த ஒரு ஆட்டத்துக்கு அவ்வளோதாங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பசங்களெல்லாம் நிக்க வச்சு வருஷம் வருஷம் நின்று பார்த்துட்டு போவோம்.
நாங்கள் பூசணிக்காய் எல்லாமே சுற்றி உடைப்பாங்க.
இந்த ஒரு.
ஏன்னா வந்து இவங்க எல்லாருமே வந்து இந்த கோவில் திருவிழாக்கோசம் கூட இருந்து பார்த்துக்கணும் அவங்க எல்லாருமே. அதனால இவங்க எல்லாரையுமே நிற்க வச்சு சாமி கூட நின்று பூசணிக்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாமே சுற்றி போடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நாங்களும் வீட்டுக்கு போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.